ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி அஞ்சாம் பத்து ஒம்போதாம் திருமொழி தென்திருப்பேர் அப்பக்குடத்தான் என்று அழைக்கப்படுகின்ற திவ்யதேச பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. கையில் அங்காழி சங்கன் கருமுகில் திருநிறத்தன் பொய்யிலன் மெய்யன் தந்தாள் அடைவரேல் அடிமையாக்கும் செய்யலர் கமலமோங்கு செறிபொழில் தென் திருப்பேர் பை அரவணையான் நாமம் பரவினான் உய்ந்தவாறே. சுலபந்தான் நினைக்கிறேன். கையில் அங்காழி சங்கன் கருமுகில் திருநிறத்தன் பொய்யிலன் மெய்யன் தந்தாள் அடைவரேல் அடிமையாக்கும் செய்யலர் கமலமோங்கு செறிபொழில் தென்திருப்பேர் பை அரவணையான் நாமம் பரவினான் உய்ந்தவாறே. இப்படிதான் இருக்கு எல்லா பாசுரமும். வங்கமார் கடல்கள் ஏழும் மலையும் வானகமும் மற்றும் அங்கண்மா ஞாலமெல்லாம் அமுது செய்து உமிழ்ந்த எந்தை எங்கள் மாமுகில் அணவு திங்கள் மாமுகில் அணவு செறிபொழில் தந்திருப்பேர் செம்பொழில் தென்திருப்பேர் எங்கள் மால் இறைவன் நாமம் ஏத்தினான் உய்ந்தவாறே. விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுங்கன்னு சொல்கிறார் இன்டைரக்டாக. பார்க்கலாம். வங்கமார் கடல்கள் ஏழும் மலையும் வானகமும் மற்றும் அங்கண் மாஞாலமெல்லாம் அமுது செய்து உமிழ்ந்த எந்தை திங்கள் மாமுகில் அணவு செறிபொழில் தென் திருப்பேர் எங்கள் மால் இறைவன் நாமம் ஏத்தி நான் உய்ந்தவாறே. இந்த திங்கள் மாமுகில் அணவு அப்படின்னா சந்திரனையும் மேகத்தையும் தொடுகின்ற அணவுகின்ற பெரிய உயர்ந்த மரங்களை உடைய பொழில் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அடுத்த பாசுரம் போயிடலாம்னு நினைக்கிறேன். ஒருவனை உந்தி பூமேல் ஓங்குவித்து ஆகந்தன்னால் ஒருவனை சாபம் நீக்கி உம்பராள் சென்று விட்டான் சென்று விட்டான். படிக்கலாம். பெருவரை மதில்கள் சூழ்ந்த பெருநகர் அரவணை மேல் கருவறை வண்ணன் தென்பேர் கருதினான் உய்ந்தவாறே. ஒருவனை உந்தி பூமேல் ஓங்குவித்து, தன்னுடைய நாபிக்கமலத்தில் பிரம்மாவை ஓங்குவித்து, ஆகந்தன்னால் ஒருவனை சாபம் நீக்கி உம்பராள் என்று விட்டான். உம்பராள் அப்படின்னா தேவர்களை ஆளுகின்றவன் அர்த்தம். அவனை ஒருவனை ஆகந்தன்னால் ஒருவனை சாபம் நீக்கி, ஒருவனை இங்கே சிவபெருமானுடைய கபால மோட்சம் என்கிற அவன் கபால மோட்சத்தை அளித்து அப்படின்னு சொல்கிறான். அது ஆகந்தன்னால் தன்னுடைய மார்பில் உண்டான வியர்வை துளியினால் சிவபிரானுடைய சாபத்தை போக்கி உம்பராள் என்று விட்டான். உம்பராள்னா நான் இப்படி அர்த்தம் பண்ணிக்கிறான், நீ வானுலகத்தை ஆள் என்று சொல்லி சிவபெருமானை விடுத்தான் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். இந்த உம்பராள் அப்படின்னு பெருமாளை சொல்கிறதாக நாம் புரிஞ்சுக்கலாம். பெருவரை மதில்கள் சூழ்ந்த பெருநகர் அரவணை மேல் கருவறை வண்ணன் தென்பேர் கருதினான் உய்ந்தவாறே. படிச்சுலாம் நினைக்கிறேன். ஒருவனை உந்தி பூமேல் ஓங்குவித்து ஆகந்தன்னால் ஒருவனை சாபம் நீக்கி உம்பராள் என்று விட்டான். அதுக்கப்புறம் பெருவரை மதில்கள் சூழ்ந்த பெருநகர் அரவணை மேல் கருவறை வண்ணம் தென்பேர் கருவறை வண்ணன் தென்பேர் கருதினான் உய்ந்தவாறே. ஊனமர்த்தலை ஒன்று ஏந்தி உலகெல்லாம் திரியும் ஈசன் ஈனவர் சாபம் நீக்காய் என்ன உன் புனலை ஈந்தான். தேனமர் பொழில்கள் சூழ்ந்த செறிவயல் தென்திருப்பேர் தானவர் தலைவன் நாமம் வாழ்த்தினான் உய்ந்தவாறே. ஊனமர் தலை ஒன்று ஏந்தி, அதாவது பிரம்மாவனுடைய கபாலம், அதில் மாம்சம்லாம் இருக்கு, அதனால் ஊனமர் கமலம் ஒன்று ஏந்தி உலகெல்லாம் திரியும் கீசன் அப்படின்னு சிவபிரானை சொல்கிறார். சாபம் நீங்குவதற்காக உலகமெல்லாம் திரிந்தான். ஊனவர் சாபம் நீக்காய் என்ன, என்னுடைய சாபத்தை போக்கு என்று அவர் சொல்ல, ஒன் புனலை ஈந்தான், மார்பிலிருந்து அந்த உயர்வை துளையை ஈந்தான். தேனமர் பொழில்கள் சூழ்ந்த செறிவயல் தென் திருப்பேர் வானவர் தலைவன் நாமம் வாழ்த்தி நான் உய்ந்தவாறே. படிக்கலாம் நினைக்கிறேன். ஊனவர் தலை ஒன்று ஏந்தி உலகு எல்லாம் திரியும் ஈசன் ஈனமர் சாபம் நீக்காய் என்ன ஒன் புனலை ஈந்தான், தேனமர் பொழில்கள் சூழ்ந்த செறிவயல் தென்திருப்பேர், வானவர் தலைவன் நாமம் வாழ்த்தினான் உய்ந்தவாறே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். வக்கரன் வாய் முன் கீண்ட மாயவனே என்று வானோர் புக்கு அரண் தந்தருளாய் என்ன பொன்னாகத்தானை நக்கரி உருவம் ஆகி நகங்கிளர்ந்து கிடந்து உகந்த சக்கர செல்வன் தென்பேர் தலைவன் தாள் அடைந்து உய்ந்தேனே, தலைவன் தாள் அடைந்து உய்ந்தேனே. வக்கரன், இந்த வக்கரன் என்கிற இல்லை மாகீண்டா அப்படின்னு குதிரையின் வாய் பிளந்தவனேன்னு சொல்லலாம். அவர்கள் போய் மாயவனை என்று வானோர் தேவர்கள் போய் புக்கு பெருமானை அடைந்து அரண் தந்தருள்வாய் என்ன எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்ல பொன்னாகத்தானை இரணியனை, இரணியன் பொன்னாகத்தான், இரண்யம்னா பொன், பொன்னாகத்தானை நக்கரி உருவமாகி அறிவுருவமாகி நரசிம்மனாகி நக்கரி உருவமாகி அப்படின்னு நாம் இவ்வாறு புரிந்து கொள்ளலாம். ஒரு பிளெயின் சிங்கமா அப்படின்னு வாகி நகங்கிளர்ந்து இடந்து உகந்த சக்கர செல்வன், சக்கராயுதத்தை உடைய அந்த ஸ்ரீயப்பதி, செல்வங்கிறது செல்வன், ஸ்ரீயப்பதின்னு வச்சுக்கோங்க. செல்வன் தென்பேர் தலைவன் தாளடைந்து உய்ந்தேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். வக்கரன் வாய் முன் கீண்ட மாயனே என்று வானோர் புக்கு அரண் தந்தருளாய் என்ன பொன்னாகத்தானை நக்கரி உருவமாகி நகங்கிளர்ந்து கிடந்து உகந்த சக்கரச் செல்வன் தென்பேர் தலைவன் தாளடைந்து உய்ந்தேனே. விலங்களால் கடல் அடைத்து விளங்கிழை பொருட்டு வில்லால் இலங்கை மா நகர்க்கு இறைவன் 20 புயம் துணித்தான். நலங்கொள் நான் மறைகள் நரங்கொள் நான் மறை வல்லார்கள் ஓத்தொலி ஏத்த கேட்டு மலங்கு பாய் வயல் திருப்பேர் கருவி மருவினான் வாழ்ந்தவாறே, மருவினான் வாழ்ந்தவாறே. படிக்கலாம். விலங்கலால் கடல் அடைத்து, விலங்கல்னா மலை, பெரிய மலைகளால் கடலை அடைத்தான். விலங்கிழை பொருட்டு அப்படின்னா அழகிய ஆபரணங்கள், இழையிழைன ஆபரணங்களை அணிந்திருக்கிற சீதையின் பொருட்டு. வில்லால் இலங்கை மாநகர்க்கு இறைவன் ராவணனுடைய 20 புயம் துணித்தான். மலங்கொள் வலங்கொள் நலங்கொள் மலங்கொள் நலங்கொள் நான்மறை வல்லார்கள் நலமெல்லாம் சேர்ந்திருக்கிற வேதங்களை அறிந்தவர்கள் ஓத்தொலி கேட்ட அவர்கள் ஓதுகின்ற ஒலி கேட்டு மலங்கு பாய் வயல் இருக்குது, அதில் மலங்குன்னு ஒரு மீன் இருக்குது, அது இந்த ஒலியை கேட்டு எகிர்றது, பாய்கிறது. அப்படி திருப்பேர் மருவினான் வாழ்ந்தவாறே படிக்கலாம் நினைக்கிறேன். விலங்கலால் கடல் அடைத்து விலங்கிழை பொருட்டு வில்லால் இலங்கை மாநகர்க்கு இறைவன் 20 புயம் துணித்தான். நலங்கொள் நான்மறை வல்லார்கள் ஓத்தொலி ஏத்த கேட்டு விலங்கு பாய் பயல் திருப்பேர் மருவினான் வாழ்ந்தவாறே. இந்த இடத்துல திருப்பேர்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரலாம். இது அப்பக்குடத்தான். இன்னும் இதில் நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியில் 7ஆம் பத்து 3ஆம் திருவாய்மொழியில் வெள்ளை விரி சங்கோடு ஆழியேந்தி வெள்ளை வெள்ளை சுரி சங்கொடு ஆழியேந்தி அப்படிங்கிற ஒரு பதிகம் வரும். அந்த பதிகத்தில் தென்திருப்பேரையில் அப்படிங்கிற ஒரு திவ்ய தேசத்தை சொல்வார். அது ஆழ்வார் திருநகரி பக்கத்தில் இருக்குது. அதுக்கு இதுக்கும் அது வேறு இது வேறு. தென்திருப்பேரையில். ஸோ அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த பதிகம் வந்து தென்திருப்பேர் என்கிற அப்பக்குடத்தானை பற்றி பேசுகிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்த நம்ம இந்த பாசுரம் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். மருவினான் வாழ்ந்தவாறே. இப்போ வெண்ணெய் தான் அமுது செய்ய வெகுண்டு மத்து ஆச்சி ஓச்சி கண்ணியார் குறுங்க கயிற்றால் கட்ட வெட்டென்றி இருந்தவன் வெற்றென்றி இருந்தான் திண்ணமா மதில்கள் சூழ்ந்த தெந்திருப்பேருள் தென்திருப்பேருள் வேலை வண்ணனார் நாமம் நாளும் வாய்மொழிந்து உய்ந்தவாறே. வெண்ணெய்தான் அமுது செய்து அர்த்தமாயிடுத்து, வெண்ணெய் திருடி சாப்பிட்டான். செய்ய வெகுண்டு ஆட்சி ஆட்சி கோவித்து கொண்டு கரெக்டா ஓச்சி ஓச்சின்னா அவனை துரத்தினாள். கண்ணியார் குறுங்க கயிற்றால் நம்ம படிச்சிருக்கோம். அது மாதிரி கயிற்றில் நிறைய முடிச்சிருக்கு, அதால் கட்டினாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லை நாம். அதைத்தான் இங்கே சொல்கிறார். கண்ணினார் குறுங்க கயிற்றால் கட்ட, அவன் கட்டி போட வெட்டென்று இருந்தான், பேசாமல் இருந்தான். அந்த அவர்களால் கட்டுப்படுத்தப்பட்டான். தான் கட்டுண்டு இருந்தான். கண்ணினுன் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன். கண்ணினுன் சிறுத்தாம்பு, நுண் சிறுத்தாம்புக்கெல்லாம் இந்த கண்ணியார் குறுங்க கயிற்றான்னு அர்த்தம். மீதியெல்லாம் உங்களுக்கு புரியுறது. வேலை வண்ணனார் நாமம், கடல் போன்ற நிறத்தை உடைய பெருமானுடைய நாமத்தை நான் வாய்மொழிந்து உழிந்தவாறே. படிக்கலாம் நினைக்கிறேன். வெண்ணெய் தான் அமுது செய்ய வெகுண்டு மத்து ஆச்சி ஓச்சி, மத்த எடுத்துட்டு துரத்துறான். மத்து ஆச்சி ஓச்சி கண்டினார் குறுங்க கயிற்றால் கட்ட வெட்டென்று இருந்தான். திண்ணமா மதில்கள் சூழ்ந்த தென்திருப்பேருள் வேலை வண்ணனார் நாமம் நாளும் வாய் மொழிந்து உய்ந்தவாறே. சுலபதான். அம்பொனார் உலகம் கீழும் அரிய ஆய்ப்பாடி தன்னுள் கொம்பனார் பின்னை கோலம் கூடுதற்கு ஏறு கொன்றான். செம்பனார் மதில்கள் சூழ்ந்த தெந்திருப்பேருள் மேவும் எம்பிரான் நாமம் நாளும் ஏத்தினான் உய்ந்தவாறே. படிக்கலாம் நினைக்கிறேன், ஒன்றும் கஷ்டம் இல்லை. இந்த செம்பனார் உலகம், அம்பனார் உலகம், இந்த பொன்னுலகம், அழகான பொன் உலகம் புரிஞ்சுக்கோங்க. அரிய உலகமே அறியும்படியாக ஆய்ப்பாடி தன்னுள், ஆய்ப்பாடியில் கொம்பனார் பின்னை கோலம், கொம்பனார் பிள்ளை, கொம்புன்னா ரொம்ப சின்ன கொடி மாதிரி இருக்கிற இடையுடைய நப்பின்னையின் கோலம் கூடுதற்கு, நப்பின்னையை மனம் புரிப்பதற்காக ஏறு கொன்றான். அர்த்தமாக உங்களுக்கு ஏழு எருதுகளை அடர்த்தான்.
செம்பனார் மதில்கள் சூழ்ந்த தென்திருப்பேருள் மேவும் எம்பிரான் நாமம் நாளும் ஏத்தினான் உய்ந்தவாறே. படிச்சுடலான்னு நினைக்கிறேன். அம்பொனார் உலகம் ஏழும் அரிய ஆய்ப்பாடி தன்னுள் கொம்பனார் பின்னை கோலம் கூடுதற்கு ஏறு கொன்றான், செம்பனார் மதில்கள் சூழ்ந்த தென்திருப்பேருள் மேவும் எம்பிரான் நாமம் நாளும் ஏத்தினான் உய்ந்தவாறே. நால்வகை வேதம் ஐந்து வேள்வி ஆரங்கம் வல்லார், மேலை வானவரின் மிக்க வேதியர் ஆதிகாலம் சேலுகள் வயல் திருப்பேர் செங்கண்மாலோடும் வாழ்வார். சீலமாதவத்தர் சிந்தை ஒளி என் சிந்தையானே. கொஞ்சம் படிக்கணும் நம்ம. நால்வகை வேதம் ஐந்து வேள்வி ஆரங்கம் வல்லார், நிறைய படிச்சிருக்கோம் நம்ம. இந்த ஐந்து வேள்வி ஆரங்கம் இதெல்லாம் வேதத்தை பயில்வதற்காக நம்முடைய பயிற்சி தான் ஆரங்கம். ஆரங்கம் வாழ்க்கை பயிற்சி அது. வல்லார் மேலை வானவரின் மிக்க வேதியர், வேதியர் மேலை வானவரை விட உயர்ந்த வேதியர்கள் ஆதிகாலம் ரொம்ப காலமாக இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் சேலுகள் வயல் திருப்பேர் செங்கண்மாலோடும் வாழ்வார், தெந்திரு பேரில் பெருமாளோடும் வாழ்வார்கள். சீலமாதவத்தர் சிந்தை ஒளி இவன் சிந்தபாரே. சீலமார் தவத்தர், சீலம் மிக்க தவத்தை செய்பவர்களுடைய சிந்தையில் பிரகாசித்து கொண்டிருக்கிறான் அவன். சிந்தை ஒளி என் சிந்தையான, என்னுடைய சிந்தையிலும் இருக்கிறான். படிக்கலாமா? நால்வகை வேதம் ஐந்து வேள்வி ஆரங்கம் வல்லார் மேலை வானவரின் மிக்க வேதியர் ஆதிகாலம் சேல்லுகள் வயல் திருப்பேர் செங்கண்மாலோடும் வாழ்வார். சீலமாதவத்தர் சிந்தை ஒளி என் சிந்தையானே. அவருடைய சிந்தையில் ஒளிவிட்டு கொண்டிருப்பவர் என்னுடைய சிந்தையானேன்னு சொல்கிறார். புரிஞ்சுக்கலாம். இதுதான் கடைசி பாசுரம். வண்டரை பொழில் திருப்பேர் வரி அரவணையில் பள்ளி கொண்டு உரைகின்ற மாலை கொடிமதில் மாடமங்கை திண்டிரல் தோள் கலியன் செஞ்சொல்லால் மொழிந்த மாலை கொண்டிவை பாடியாட கூடுவார் நீள் விசும்பே. வண்டரை பொழில் திருப்பேர், உங்களுக்கு அர்த்தமாகிறது, வண்டுகள் ரீங்கரித்து கொண்டு இருக்கின்ற பொருள் பொழில்கள் சூழ்ந்த திருப்பேர். அரி திருப்பேர் வரி அரவணை மேல், பாம்புல உடம்புல வரி இருக்குமா, அதான் சொல்கிறேன். வரி அரவணையில் பள்ளி கொண்டு உரைகின்ற அர்த்தமாகிறது மாலை கொடி மதில் மாடமங்கை, கொடியிருக்கிற மாடங்கள் சூழ்ந்த திருமங்கை. அந்த திந்திரள் தோள் கலியன், கம்பீரமான வலிமை மிக்க தோள்களை உடைய கலியன் திருமங்கையாழ்வார் செஞ்சொல்லால் மொழி நல்ல சொற்களால் சொல்லப்பட்ட இந்த மாலையை கொண்டு இவை பாடியாட, பாடி ஆடினால் கூடுவார் நீள் விசும்பே, பரமபதத்தை வைகுண்டத்தை அடைவார்கள். நீள் விசும்பு அப்படின்னு படிக்கலாம் நினைக்கிறேன். வண்டரை பொழில் திருப்பேர் வரி அரவணையில் பள்ளி கொண்டு உரைகின்ற மாலை கொடிமதில் மாடமங்கை திந்திரள் தோள் கலியன் செஞ்சொலால் மொழிந்த மாலை கொண்டு இவை பாடியாட கூடுவார் நீள் விசும்பே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.